பார்த்த நேர்களுக்கு வணக்கம் என்ன பல பேர் கேட்குறாங்க ஜாதகத்தில் யோகங்கள் இருந்தும் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க ஜாதகத்தில் யோகங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது அதாவது ஜாதகத்தில் பல யோகம் எக்ஸாம்பிள் கஜகசிரி யோகம் புஷ்கல யோகம் குருமங்கல யோகம் புதாதித்ய யோகம் நீச்ச பங்க ராஜயோகம் யோகம் சிவராஜ யோகம் கோட்டீஸ்வர யோகம் இன்னும் ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்கட்டும் என்னன்னா கஜகஸ்வரி யோகம் சந்திரனை குரு பார்க்கிறது குரு சந்திரன் சேர்ந்திருப்பது கஜேகஸ்வரி யோகம் புஷ்கல யோகம் லக்னம் லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் சேர்ந்திருந்தால் புஷ்கல யோகம் குரு மங்கள யோகம் குரு செவ்வாயை பார்த்தால் குரு மங்கள யோகம் புத ஆதித்யாய யோகம் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் புத ஆதித்யாய யோகம் நீச்ச பங்க ராஜ யோகம் குரு நீச்சம் பெற்று அந்த வீட்டுக்குரிய தனி லகன் கேந்திரம் ஏறி இருந்தால் நீச்ச பங்க யோகம் சிவராஜ யோகம் குரு சூரியன் இணைந்திருந்தால் பார்த்தால் சிவராஜ யோகம் கோட்டீஸ்வர யோகம் குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தால் கோட்டீஸ்வர யோகம் இவ்வளவு யோகங்கள் இன்னும் பல யோகங்கள் இருக்கு ஆனால் ஜாதகர் முன்னேற முடியவில்லை ஏன் என்றால் யோகங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது அந்த யோகத்தை தரக்கூடிய இப்பொழுது யோகம் என்கிறோம் யோகம் என்றால் சந்திரனும் குருவும் கொடுக்கக்கூடியது யோகம் அவளுடைய ஜாதகத்திலே குரு தசையாவது சந்திர தசையாவது வந்தால்தான் யோகத்தை கொடுக்கும் இல்லை என்றால் வேலை செய்யாது இப்பொழுது நான் ஜோதிடம் சொல்லுகிறேன் எனக்கு ஒரு ஒரு செக்கு கொடுக்கிறார் ஐயா இந்தா வைத்துக்கொள் பார்க்கிறேன் ஐம்பதாயிரம் ஆஹா ஐம்பதாயிரம் செக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சந்தோஷப்படுவேன் ஆனால் அது பேங்கில் போய் பணம் வந்தால்தான் அதனுடைய அருமை தெரியும் அதை போல இந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை நடக்க வேண்டும் இல்லை என்றால் பலன் இல்லை சரி அப்பொழுது என்னதான் பார்ப்பது இந்த யோகங்கள் எல்லாம் இருக்கட்டும் இல்லாமல் இருக்கட்டும் உங்களுடைய ஜாதகத்திலே குரு நன்றாக இருக்கிறதா அதை பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே குரு சுபிச்சமாக நன்றாக இருந்தால் பிரம்மாதமாக இருக்கும் பொன்னவன் பிரம்மாதமாக இருந்தால் எந்த யோகமும் தேவையில்லை எந்த யோகமும் கொடுக்க வேண்டியதில்லை அந்த குரு படிப்படியாக உங்களை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்லும் ஆகவே நீங்கள் இவ்வளவு யோகங்கள் இருந்தும் நமக்கு ஒன்றுமே ஆகவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம் காரணம் பொன்னவன் ஒரு ஜாதகத்திலே அவன் ரொம்ப ரொம்ப முக்கியம் கூடியவனாக இருந்தாலும் அதிகாரியாக இருந்தாலும் அந்த குருதான் வேலை செய்கிறது ஆகவே நம்முடைய ஜாதகத்திலே குரு நன்றாக இருக்க வேண்டும் தலைமையை கொடுப்பான் இப்பொழுது சுக்கரன் வைரத்திற்கு அதிபதி இருக்கட்டும் அந்த குரு பொன் அந்த பொண்ணோடு இந்த வைரத்தை இணைந்தால்தான் பலன் அதைவிட தனித்து வெறும் வைரம் இருந்தால் பலன் இல்லை ஆகவே எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நம்முடைய ஜாதகத்திற்கு குரு மிக மிக முக்கியம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது ஒருத்தருக்கு ரிஷபலகினம் ரெண்டு கூடிய தசை வந்தது அவருக்கு ரெண்டு அஞ்சு கூடிய தசை லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடிய தசை என்ன சொன்னார் ஜோதிடர் ஆஹா தன பஞ்சமாதிபதி தசை பிரம்மாதமாக இருக்கிறார் என்று சொன்னார் ஒன்றும் ஆகவில்லை அந்த புதன் தசை முழுக்க படாத பாடுதான் பட்டு கொண்டிருந்தார் காரணம் லக்கீனத்திற்கு ஒன்பதிலே புதன் இருந்தது அதோடு சுக்கிரன் இணைந்தான் சரி குரு லக்னத்திற்கு எட்டு அவன் இணைந்தான் அந்த யோகாதிபதி ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்டது ஆனால் ஒருவருக்கு லக்னத்திற்கு ஏழிலே குரு லக்னத்திற்கு ஐந்திலே குரு பிரம்மாதமாக பிரம்மாதமாக வந்தார் அந்தவன் தனித்து நின்றால் அவக்தி இருக்கு குரு இடம் அமையாக இருந்தால் பிரமாதமாக வந்து விடுவார் ஆகவே உங்களுடைய ஜாதகத்திலே யோகங்கள் இருக்கிறது கவலையே பட வேண்டாம் உங்களுடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கிறதா அதை பாருங்கள் குரு நன்றாக இருந்தால் இன்று இல்லை என்றால் நாளை கண்டிப்பாக கொடுக்கும் அது நிச்சயம் நன்றி வணக்கம் தகவல்கள் ஜோதிடம் வாஸ்து தகவல்களை அறிய பக்தி பிளானட் டாட் காமை பாருங்கள்